அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரை குறைந்தது ஒரு நோபல் பரிசாவது அவரது சுவரில் தொங்கிக் கொண்டிருக்க வேண்டும் என நினைக்கிறார்.
Everyone says that I should get the Nobel Peace Prize for each one of these achievements.
அவர் கூறுவது போல அந்த மதிப்பு வாய்ந்த விருதுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தகுதியானவர்தானா? ஒவ்வொரு வருடமும் நார்வே நோபல் குழு நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்டவர்களை ஆய்வு செய்து அக்டோபர் மாதத்தில் விருது பெறுபவர்களை தேர்வு செய்வர். உலக அமைதியை ஊக்குவிப்பது, இராணுவங்களை குறைப்பது, நாடுகளுக்கு இடையே ஒற்றுமையை மேம்படுத்துவது என மனித இனத்திற்கு ஆகச்சிறந்த பங்களிப்பை கொடுப்பவர்களுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டு கௌரவிக்கப்படுகிறது. இப்படி இருக்கையில் உலக அமைதிக்காக ட்ரம்ப் மேற்கொண்ட நடவடிக்கைகள் என்ன என்பதை பார்ப்போம். ஆசியா, ஆப்பிரிக்கா, மத்திய கிழக்கு உள்ளிட்ட பகுதிகளில் நடந்த ஏழு போர்களை முடிவுக்கு கொண்டு வந்ததாக கூறுகிறார் ட்ரம்ப். ஆனால் ட்ரம்பின் கூற்றை எதிர்க்கின்றனர் ஆய்வாளர்கள். ட்ரம்ப் தலையிட்ட சில போர் தொடர்பான ஒப்பந்தங்கள் வரலாற்று சிறப்புமிக்கவையாக அமைந்தாலும் மற்ற சில பிரச்சனைகளை போர் என கூற முடியாது. இன்னும் சில போர்கள் முடிவு பெறவில்லை. மேலும் சில போர் விவகாரங்களில் ட்ரம்பின் பங்கு சர்ச்சைக்குரியதாகவே உள்ளது. சில விவகாரங்களில் அமைதிக்காக ட்ரம்ப் அளித்த வாக்குறுதிகள் இன்னும் முழுமை பெறவில்லை. உக்ரைனின் எந்த ஒரு பகுதியையும் விட்டுக் கொடுக்காமல் அந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டால் நோபல் பரிசுக்கு அவர் தகுதியானவர் என அவரது நலன் விரும்பிகள் மட்டுமின்றி விமர்சகர்களும் தெரிவிக்கின்றனர். காசா அமைதி பேச்சுவார்த்தைக்கு அதிபர் ட்ரம்பின் ராஜதந்திர முயற்சிகள் உலக நாடுகள் மத்தியில் பாராட்டை பெற்றன. ஆனால் போரில் அறுபதாயிரம் பாலத்தீனர்களின் உயிரை பறித்த இஸ்ரேல் அரசுக்கு அவர் ஆதரவு அளித்ததை சுட்டிக்காட்டும் விமர்சகர்கள் அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு அளிக்கப்பட வேண்டும் என்பது அபத்தமானது என்கின்றனர். ஆனால் ஆயுத குறைப்பு, நாடுகளிடையே நல்லுறவை மேம்படுத்துவது போன்ற நோபல் பரிசு பெறும் பிற முக்கிய தகுதிகளை பெற்றுள்ளாரா ட்ரம்ப்? சில விமர்சகர்கள் குறிப்பிடுகையில் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் ட்ரம்பின் கொள்கைகள் இந்த தகுதிகளுக்கு முரணாக இருப்பதாக கூறுகின்றனர். இராணுவம் மற்றும் பாதுகாப்புத்துறைக்கு சாதனை படைக்கும் அளவிலான செலவினங்களை முன்மொழிந்தார். அத்துடன் பாதுகாப்புத்துறையை போர்த்துறை என பெயர் மாற்றம் செய்தார். கனடா, கிரீன்லாந்து மற்றும் பனாமா கால்வாய் மீது உரிமை கூறினார். வளர்ந்து வரும் நாடுகளின் நலனுக்காக வழங்கப்பட்டு வந்த நிதியை நிறுத்தியதோடு உலகளாவிய நாடுகளுக்கு வரி விதித்து அவற்றுடனான உறவை சீர்குலைத்தார். இவற்றை வைத்து பார்க்கும்போது அவர் அமைதிக்கான நோபல் பரிசு பெற வாய்ப்பு இருக்கிறதா? நோபல் பரிசு தேர்வுக்கான நடைமுறை மிக ரகசியமானது. இதனால் ஒருவரால் யூகிக்க மட்டுமே முடியும். அதே வேளையில் ட்ரம்ப் அமைதிக்கான நோபல் பரிசு பெறுவதற்கு வாய்ப்பு குறைவு என நிபுணர்கள் கூறுகின்றனர். மேலும் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி எழுபத்தி ஆறு சதவீத அமெரிக்கர்கள் ட்ரம்ப் அமைதிக்கான நோபல் பரிசு பெற தகுதியற்றவர் என எண்ணுகின்றனர். Nelson Mandela, Dalai Lama, Martin Luther King Junior உள்ளிட்டோர் வரிசையில் ட்ரம்ப் இணைவார் என நீங்கள் நினைக்கிறீர்களா? கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள்.